ஓம் சாய்ராம். அனைத்து சாய் உறவுகளுக்கும் என் மனங்கனிந்த வணக்கங்கள். நான் இன்றைக்கு என்னுடைய வாழ்க்கையில எவ்வாறு பாபா ஒரு இக்கட்டான சூழ்நிலையில உதவி செய்தார் என்றதை பற்றி உங்களுக்கு நான் சொல்ல போறேன். நான் ஒரு விஞ்ஞான ஆய்வு சம்பந்தமான ஒரு கம்பெனியில தான் வேலை செய்துட்டு இருக்கிறேன். அந்த கம்பெனியில எனக்கு அதிகளவான வேலை எப்போதும் ஆய்வுக்கூடத்துக்குள்ளே, அதாவது லெபோரட்டரிக்குள்ளேயே இருக்கும். சில சந்தர்ப்பங்களில் எங்களுக்கு ஆய்வுக்கூட வேலைகள் குறைவாக இருக்கும் பட்சத்தில் வெளியே இருக்கும் பகுதிகளுக்கு சென்று அங்கு உதவி செய்ய வேண்டிய நிர்பந்தத்துக்கு நாங்கள் தள்ளப்படுவது வழமை. ஆனால் எனக்கு காரணம் என்னவோ தெரியாது, எனக்கு வெளியில் இருக்கும் பகுதிகளுக்கு போய் வேலை செய்வது எனக்கு பிடிக்கவில்லை. காரணம் என்னன்னு சொன்னால், நான் லெபார்டரியில் இருக்கும்போது என்றும் பாபாவின் நாமத்தை உச்சரித்தபடி இருப்பேன். ஆனால் லெபார்டரிக்கு வெளியில போனான்னு சொன்னால் கணக்க இன்டர்ஃபியரன்ஸ், அதாவது டிஸ்டர்ப்ஸ் இருக்கும். அதனால எனக்கு அங்கே வெளியில போறதுக்கும் எப்படி பிடிக்கிறதும் இல்லை. இந்த மனதிலே ஏதோ ஒரு சஞ்சலம் ஒன்று வெளியில போனா. ஆகவே நான் இவ்வாறு இருக்கும்போது போன வருடம் இறுதி மாதத்தின் போது என்னிடம் என்னுடைய டீம் லீடர் வந்து சொன்னா, நிரோஷ், நீங்கள் இன்றிலிருந்து 10 நாட்களுக்கு இந்த லெபோரட்டரியில வேலை செய்ய இயலாது, வெளியில தான் வேலை செய்யணும். ஏன்னா வெளியில அதிக வேலை இருக்கு, லெபோரட்டரிக்கு வேலை குறைவு உண்டு. எனக்கு உண்மையாலுமே மனசுல ரொம்ப கவலையா போயிட்டது. 10 நாள், ஒரு நாள் 2 நாள் என்றா பிரச்சனை இல்லை, 10 நாளைக்கு நான் வேலை செய்ய வேணும். சரி, எதுக்கும் பாபாவிடம் நினைப்போம் என்று சொல்லிவிட்டு பாபாவை நினைச்சு நான் சர்வ ரோக தோஷ நிவாரண ஸ்லோகத்தை சொன்னேன். அதாவது சீரடிபுர வாசினம் கருணாமூர்த்தி சொரூபம் சர்வ ரோக தோஷ நிவாரணம் சீரடி சாய்நாதன் தரிசனம் என்று சொல்லி 9 தடவை நான் சொல்லி போட்டு நான் உடனடியாக பாபாவின் பிரசன்னம் பார்க்கறது வழமை. ஏதாவது எனக்கு ஒரு இக்கட்ட நிலை வந்தா உடனடியாக நான் பாபாட்ட இருந்து எனக்கு பதில் வேணும் என்று நான் நிற்பேன். ஒற்ற காலில் நின்று பாபாட்ட கேட்பேன், பாபா எனக்கு நீங்க பதில் தந்தாகணும் என்று சொல்லி நான் ஆகவே பிரசன்ன வழி வெப்சைட்டுக்கு போய் அங்கே போய் பாபாவுக்கு ரெண்டாமா ஒரு நம்பரை கொடுக்கும்போது பாபா எனக்கு சொன்ன பதில், நிரோஷ், உனக்கு தேவையானது வெகு சீக்கிரத்துல வந்தடையும். அதே போல பாபாவை நின அகந்தைய விட்டுவிடு, பாபாவின் அற்புதங்களை விவரிக்க முடியாது என்ற மாதிரியான ஒரு பதில் எனக்கு கிடைத்தது. ஆகவே நான் சரி, ஏதோ பாபா ஒரு பாசிட்டிவான ஆன்சர் எனக்கு தந்திருக்கிறார், ஆகவே பொறுமையோடு இருப்போம் என்று கேட்டுட்டு இருந்தேன். அந்த நேரத்தில் நான் லெபோரட்டரியில வேலை செய்கிறேன். அங்கே ஒரு டிவைஸ் மேக் பண்ணிட்டு இருக்கிறேன். அந்த டிவைஸுக்கான என்ஜினியர் அந்த நேரம் வர நேர்ந்தது. அப்போ அந்த என்ஜினியர் வந்து என்னோட கதை கேட்க நான் சொன்னேன், ஓ, இனி வருகின்ற 10 நாட்கள் நான் வெளியில தான் இருப்பேன், இந்த லெபோரட்டரிக்கு இப்போ வேலை செய்யலான்னு சொல்லியிருக்கேன். அப்போ அவர் கேட்டார் ஏன் என்று கேட்க நான் சொன்னேன், வேலை குறைவாக இருக்குது, ஸோ அதனால டீம் லீடர் சொன்னவ வெளியில வந்து வேலை செய்ய சொல்லின்னு சொல்லி. அவர் சொன்னார், ஓகே பொறுங்க, நான் ஒரு இதை காய்ச்சிட்டு வரேன்னு சொல்லி போட்டு அவர் என்ன செய்தார் உடனடியாக தன்னுடைய இருக்க இடத்துக்கு சென்று ஏதோ மின்னஞ்சல் ஒன்றை அனுப்பினார். ஆகவே நான் ஏதோ மின்னஞ்சல் ஒன்று அனுப்புகிறேன், சரி எதுவோ நடக்கிறது நடக்கட்டும் வந்துட்டு நான் என்னுடைய வேலையை அன்று கவனித்துக் கொண்டேன். ஏன்னா நாளையிலிருந்து வெளியில வேலை செய்ய போறேன். ஆகவே நான் அவ்வாறு ஜோதிச்சுட்டு நான் வேலையை முடிச்சுட்டு வீடு வந்துட்டேன். வீடு வந்து நான் பாபாட்ட மனமிறங்கி கெஞ்சி கேட்டேன், பாபா தயவு செய்து எனக்கு உதவி செய்யுங்கோ, என்னால் வெளியில வேலை செய்யலை, லெபோரட்டரிக்கு வெளியில வேலை செய்ய இயலாது, எனக்கு அங்கே அந்த வைப்ரேஷனே எனக்கு சரியா இருக்கிறேல, ஆகவே தயவு செய்து பாபா நீங்க தான் எனக்கு உதவி செய்யணும் என்று கெஞ்சி கேட்டுக்கொண்டேன்.
பாபாண்ட மனம் இறங்கியது. நான் அடுத்த நாள் விடிய காலமாக போகிறேன். போய் நான் என்னுடைய லெபார்டரிக்குள்ள தான் லொக்கின் எல்லாம் இருக்குது. ஸோ நான் லொக்கின் பண்ணி அங்கே செக் பண்ணிக்க ஒரு மெயில் வந்திருந்தது. அந்த மெயில் எங்கேருந்து வந்தேன்னு சொன்னேன், இந்த ப்ரொஜெக்ட், அதாவது குளோபல் ப்ரொஜெக்ட் மேனேஜர்கிட்ட இருந்து வந்தது. குளோபல் ப்ராஜெக்ட் மேனேஜர்னு சொன்னால், அதாவது நாங்கள் செய்கிற ப்ராடக்ட் பல்வேறு நாடுகளில் விநியோகம் செய்யப்படும். அதுக்கு எல்லாத்துக்கும் பொதுவாக இருக்கிற ஒரு ஆள் தான் அவர். அதுவும் ஒரு வெளிநாட்டவர், சரியோ? அவர் நான் ஒரு, அதாவது எங்களோட வேலைன்ற சினாரியோவில் பார்த்தோம்னு சொன்னால் நாங்கள் தான் ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ். அதுக்கு பிறகு இருக்கிற டாப் லெவலில் இருக்கிறவர் தான் அவர். ஆகவே அவர் அதில் வடிவாக மெசேஜ் பண்ணியிருந்தார். எப்படின்னு சொன்னால், நிரோச நாங்கள் இன்க்ளூட் பண்ணது லெபோரட்டரி வேலைக்கு தான், மற்ற வெளியில இருக்கிற வேலைகளுக்கு இல்லை. ஆகவே அவர் லெபோரட்டரிக்குள்ள தான் அலோகேட் பண்ணப்பட வேண்டும், அவரை நீங்கள் வெளியில எடுக்க முடியாது என்று ஒரு தீர்க்கமான பதில என்னுடைய டீம் லீடருக்கு அனுப்பியிருந்தார். யோசிச்சு பாருங்கோ, அதாவது குளோபல் ப்ரொஜெக்ட் மேனேஜர் அங்கிருக்கிற ஒரு சாதாரண ஊழியருக்காக ஒரு மெயில் ஒன்றை போட்டார் என்று சொன்னா அது நிச்சயமாக சத்தியமாக சாயப்பாண்ட அகத்தூண்டல்னால தான் அவருக்கு அந்த எண்ணத்தை உருவாக்கி அதை செய்ய வச்சார். இது சாயப்பாவிண்ட மிராக்கிளை தவிர வேறு எதுவுமே இல்லை. அதாவது நான் யார், அதாவது அவருக்கு நான் யாருன்னு தெரியாது. ஏன்னா 1000மோ 2000 வேலை செய்கிற ஒரு ஆட்கள் வேலை செய்கிற கம்பெனியில போயும் போயும் ஒரு ஆளுக்காக அவர் அங்கிருந்து இவ்வளவு மெயில் பண்ண வேண்டிய அவசியம் இல்லவே இல்லை. நான் இதை பற்றி அவருக்கு சொல்லவும் இல்லை. நான் ஒரே ஒரு ஆள் சொன்னது வெறும் என்ஜினியருக்கு மட்டும்தான் நான் சொன்னேன். ஆனா பாபா அந்த என்ஜினியர் மூலமா அந்த குளோபல் ப்ராஜெக்ட் மேனேஜருக்கு சொல்ல வச்சு, அந்த குளோபல் ப்ராஜெக்ட் மேனேஜர் என்னுடைய பேரை இன்க்ளூட் பண்ணி ஒரு மின்னஞ்சலை அடுத்த நாளே உடனடியாக அனுப்பியிருந்தார். ஆகவே நான் வெளியில செல்லவில்லை, லெபோரட்டரிக்கு வெளியில, லெபோரட்டரிக்கு உள்ளேயே வேலை செய்யக்கூடிய வாய்ப்பை தந்து பாபா என்னை இந்த இக்கட்டான சூழ்நிலையிலிருந்து காப்பாற்றினார். ஆகவே நாங்கள் சச்சரிதத்தில் படிச்சிருக்கிறோம், அதாவது பாபா இக்கட்டான சூழ்நிலையில் நிச்சயமாக சத்தியமாக எங்களை காப்பாற்றுவார். என்னுடைய வாழ்க்கையில் இப்படியான ஒரு இக்கட்டான நிலையில என்ன பாபா காப்பாற்றினார். அதை நான் உங்களோட ஷேர் பண்றதுல ரொம்ப சந்தோஷப்படுறேன். எல்லாரும் நீங்கள் இதை போல மிராக்கல்களை கேட்க வேணும். கேட்கறது மட்டுமில்லை, அதை நீங்க மற்றவர்களுக்கு சொல்ல வேணும். உங்களோட வாழ்க்கையில அவ்வாறான இக்கட்டான நிலைமைகள் வரும்போது தயவு செய்து பயப்பட வேண்டாம். பாபாவை நினையுங்கோ, பாபாண்ட வழிகாட்டுதலுக்காக காத்திருங்கோ. நிச்சயமா பாபா ஏதோ ஒரு ரூபத்துல வந்து உங்களை வழி நடத்துவார். நீங்க கவலை வேண்டாம். பாபா இருக்கும்போது எந்த பயமும் எங்களுக்கு இல்லை. எல்லாரும்.